வில்லிசை குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா, சரி.
அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வில்லிசை ஒளிபரப்பக்கூடிய யூடியூப் சேனல் மக்கள் செல்வம்.
ஒளிபரப்பக்கூடிய யாரு? ஓ, மக்கள் செல்வம்.
மக்கள் செல்வம் சொன்னாலே தெரியாத ஆளே கிடையாது.
மக்கள் செல்வன் யூடியூப்ல அடிச்சாங்கன்னா நம்ம கோயில் கொடையே நீங்க எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம்.
எப்போனாலும் பார்த்துக்கிடலாம். இந்த வருஷம் போயிட்ட நம்ம அடுத்து பார்க்க முடியாதுன்னு நினைச்சு யோசிக்க வேண்டாம்.
ஆ, ஆமா, அப்படி நினைக்க வேண்டாம்.
யூடியூப் போக வேண்டியதான்.
சரி,
மக்கள் செல்வன் அடிச்சாலே போதும், நம்ம கோயில் கூடயே பார்த்துக்கிடலாம்.
அப்ப தேவர்குல சமுதாய இந்த உச்சினி மாகாளி அம்மன் கொடையை நீங்க எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம்.
எப்பனாலும் தோணுற நேரம் பார்த்துக்கிடலாம்.
சரி, ஆமா,
அப்படி நம்மளை ஒளிபரப்பு செய்யக்கூடிய மக்கள் செல்வம் யூடியூப் சேனல்.
சரி, ஆமா, சரி.
அடுத்தபடியாக இன்னொரு யூடியூப் சேனல் வந்திருக்காங்க.
அவங்க யாரு?
நம்ம வில்லிசையை ஒளிபரப்பக்கூடிய
சரி,
ஆயுசுனூர்.
எவ்வளவு அழகான வாசகம் பாரு.
இவ்வளவு வாசகம் பத்தியெல்லாம் மங்களகரமா இருக்கு.
சொல்லும் போதே அது மங்களகரமா இருக்கு. ஆயுசு நூறியா.
ஆமா,
சரி, ஆமா, சரி,
ஆயுசுனூர். அப்படி அவர்களுக்கும் எஸ் புவனா வில்லிசை குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதாவது கற்றது கையளவு என்பார்கள், கல்லாதது உலகளவு என்பார்கள்.
ஓ, எல்லாத்துக்கும் எல்லா விவரமும் தெரியாது.
ஆமா, அப்படி ஆகையினால் நானும் ஒரு சிறு குழந்தை.
சரி, ஆ, ஓ, சின்ன பிள்ளைங்க தான்.
ஆமா, என் சிற்றறிவுக்கு எட்டியவாறே உங்கள் முன்னே பாடுகின்றேன்.
சரி சரி, ஆமா, சரி, சொல் குற்றம், சரி,
பாடுகின்ற பாடலிலே பாடல் குற்றம், சொல் குற்றம், பொருள் குற்றம் ஆகையின குற்றம் குறை இருந்துட்டாலும் உங்கள் பெற்றெடுத்த பிள்ளையை எப்படி அன்போடு ஆதரிப்பீர்களோ அதே போல எங்கள் ஆறு பேரையும் ஆதரிக்குமாறு கேட்டுக்கொண்டு நாங்கள் இப்பொழுது சொரிமுத்து ஐயனுடைய கதையை பாட இருக்கிறோம்.
இருந்துட்டாலும் சரி, ஆமா, சரி. ஓ, சொரிமுத்தையனார் இன்னைக்கு வந்து குடியழைப்பு.
ஆமா
உச்சினி மாகாளியம்மனுடைய ஆலயத்தில் இன்னைக்கு நடக்குது என்னது? குடியழைப்பு திருவிழா.
ஆமா, அப்படி ஐயா சாஸ்தா கதையை பாட இருக்கிறோம்.
சரி, ஆ, பாடுங்க பாடுங்க.
அப்படி இருக்க ஆதிவெள்ளி கைலாசத்துல யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள் தெரியுமா?
சரி, யார் யாரெல்லாம் குருவாக இருக்கின்றார்கள்?
ஆதிவெள்ளி கைலாசத்தில், ஆதிவெள்ளி கைலாசத்தில் ஆண்டவன் தான் சிவபெருமான், அம்பிகைய பார்வதியார், மூத்த பிள்ளை விநாயகனும் அங்கே பகவான் பக்கம் கொலுவிருந்தார்.
கைலாசத்தில் கைலாசத்தில் சிவபெருமான் பார்வதியும் நாயகனும் சொல்லியிருந்தாய்.
இளைய மகன் வேல்முருகன் இடது பக்கம் கொலுவிருந்தார்.
முருகன்
அங்கே வள்ளியோடு தேவானையும், அங்கே வள்ளியோடு தேவானையும் அங்கே வரிசையுடன் கொழுவி
சொல்லியிருந்தாய். ஆனையோ ஆனையோ இருந்தாய்.
அங்கே நரகரும் நந்தி தேவன் அங்கே நலமுடனே கொலுவிருந்தார்.
நந்தி தேவன் சொல்லியிருந்தாய்.
அந்த முனி சட்டமுனியா அழகு கும்ப மாமுனியா அழகுடனே கொழுவிருந்தார்.
சட்டமுனி மகாமுனியோ இருந்தா
பார்க்கடல் நடில
தன்னதில
பச்சம்மாளு லட்சுமியோ பௌசுடனே கொழுவிருந்தார்.
லட்சுமியோ இருந்தா
பிரம்மலோக பட்டணத்தில் சதுர்முகன் சரஸ்வதியோ சந்தோஷமாய் கொழுவிருந்தார்.
பட்டணத்தில் சரஸ்வதியோ இருந்தா
இந்த அமரலோக பட்டண இந்த அமரலோக பட்டண அங்கே இந்திரனோ இந்திராணி.
பட்டணத்தில் இந்திராணியோ.
அப்படி ஆதிவெள்ளி என்னும் கைலாச பர்வத்திலே
ஆதி முதல் என்னும் கைலாசமலையிலே வந்து சரி பார்வதிதேவி,
ஆண்டவன் சிவபெருமான், அம்மை பார்வதாதேவி, மூத்த மகனாகப்பட்ட விநாயகப் பெருமான், இளைய மகனாகப்பட்ட வேல்முருகன்.
விநாயக பெருமான், சரி வேல்முருகன்.
வேல்முருகனுக்கு எத்தனை மனைவி?
முருகனுக்கு எத்தனை சம்சாரம் எனக்கு தெரியுமே?
எத்தனை?
ரெண்டு பேரு.
ஆமா, வள்ளி தேவயானை.
சரி, ஆமா,
அப்படி இந்த ஆதிவள்ளி கைலாசத்திலே அழகுடனே வரிசையுடன் கொள்விருந்து வருகிறார்கள்.
சரி பொதுவாக இருந்து வருகின்றார்கள்.
நாரதர், நந்தி தேவன், அட்டமுனி சட்டமுனி, அப்படி அழகு கும்பம் மாமணியோடு அந்த ஆதிவள்ளி கைலாசத்திலே அழகுடனே கொள்விருக்கிறார்கள்.
சரி, நந்திதேவன், அட்டமுனி, சட்டமுனி, சரி பொதுவாக இருக்கின்றார்கள்.
பார்க்கடல் தன்னதில பச்சைமாலும் லட்சுமியும் பௌசுடனே கொள்விருந்து வருகிறார்கள்.
யாருமா? சரி, பிரம்மலோக பட்டணத்தில்
பிரம்மலோக பட்டணத்திலே சதுர்முகனும் சரஸ்வதியும் சந்தோஷமாக கொள்விருந்து வருகிறார்கள்.
கொலுவிருந்து வருகின்றார்கள்.
அப்படி அமரலோக பட்டணத்திலே இந்திரனும் இந்திராணியும் இன்பமுடனே கொள்விருந்து வருகிறார்கள்.
யாரு யாரு? சரி, கைலாச மலையில் இருக்க
அப்படி ஆதிவள்ளி கைலாசத்திலே அழகுடனே கொள்விருக்க அதையும் தாண்டி ஒரு நாடு இருக்கிறது.
அதையும் தாண்டி ஒரு நாடுனா என்ன நாடு தாய்?
அது என்ன நாடு தெரியுமா?
அது எந்த நாடு அம்மா?
நாட்டிலையும் நல்ல நாடு, நாட்டிலையும் நல்ல நாடு,
நல்ல நாடு, நல்ல நாடு,
நாவலர்கள் போலும் நாடு, ஐயா கொடமல பொழியும் நாடு, ஐயா கொடமல பொழியும் நாடு, அங்கே குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு,
புகழ நாடு, நாடு, கொடிய நாடு, நாடு,
ஐயா இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, எருவாச்சி மலரும் நாடு,
விளைய நாடு, மலர் நாடு,
இருந்து விளையாடுவா, ஐயா தொகையதில் விரித்தாடுவா, வர்க்கெல்லாம் வரமும் போல
விளையாடும் விரித்தாடும் மரம் போல
வளர்ந்தோங்கி இருக்கும் நாடு, இந்த அகிலமெல்லாம் பெயர் படை இந்த அகிலமெல்லாம் பெயர் படை ஆதி பாதாள உலகத்திலே நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடமழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் காட்சி வீசும் நாடு, இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, இருவாட்சி மலரும் நாடு.
இருக்க நாடு, படைத்த படைத்த சரி, வீச நாடு, இருவாட்சி மலர் நாடு.
அப்பேர்விட்ட நாடென்று பாடு நாடென்று பார்த்தால் அகிலமெல்லாம் பெயர் படைத்த அதுதான் ஆதிபாதாள உலகம்.
எந்த நாடு? எந்த நாடு? ஆதி பாதாள உலகம்.
அப்படி ஆதிபாதாள உலகத்திலே யார் யாரெல்லாம் ஆண்டு வருகிறார்கள் தெரியுமா?
சரி, யார் யாரெல்லாம் ஆண்டு வருகின்றார்கள்?
ஆதி நல்ல பாதாள, ஆதி நல்ல பாதாள அரக்க கூட்ட தலைவர் ரிஷி முக வண்ணனோ ரத்த கண்ணி பெண்கோடி என் மன்னவர் மனைவியோ என் மகிழ்வுடானே ஆண்டவா யா கொண்ட வேணும் தேவியோ ஏயா கொண்ட வேணும் தேவியோ அங்கே குணமுடனே ஆண்டுவார். ஐயா கொண்ட வேணும் தேவியோ இங்கே குணமுடனே ஆண்டவார். யா நகமும் நல்ல சதையும் போர் யா நலமுடனே ஆண்டுவார். யா பூவு நல்ல நாரும் போல் ஏயா பூவு நல்ல நாரும் போல் அங்கே புகழுடனே ஆண்டுவார். போர் போர். அப்படி ஆதி பாதாள உலகத்திலே அரக்க கூட்ட தலைவராக ரிஷிமுகா மன்னனும் இரத்தக்கண்ணி பெண்கொடியானவளும் மன்னவரும் மனைவியுமாக மகிழ்வுடனே ஆண்டு வருகிறார்கள்.
பாதாள உலகத்திலே ஆமாம்மா பெண்கொடியானவளும் ஆளனும் ஒரு தெய்வமாக ஆண்டு வருகிறார்,
கொண்டவனும் தேவியுமாக குணமுடனே ஆண்டு வருகிறார்கள்.
ஆண்டு வருகின்றார்கள்.
அதாவது ஒரு வீட்டுல கணவன் மனைவின்னு சொன்னா ஒருவருடைய பேச்ச ஒருவர் கேட்கணும்.
என்னம்மா? ஆமா ஆமா, சரி.
ஆமா, அந்த வீட்டுக்காரி நாலு உப்புக்கு உதவாம இருந்தாலும் சரி.
அவ மண்ணா ஆனாலும் சரி, ஆ மனைவி தானே, புண்ணாக்கானாலும் பொண்டாட்டி தானே.
ஆ ஆமா ஆமா, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதா இருக்கு.
ஆமா ஆமா, அப்படித்தானம்மா. அப்படியே வாழ்க்கை போயிரும்.
சரி.
ஆமா,
ஓ, கணவன் மனைவின்னு சொன்னா மாப்பிள்ளை சொல்றதை மனைவி கேட்கணும், மனைவி சொல்றதை மாப்பிள்ளை கேட்கணும்.
அதான் ஒரு குடும்பத்துக்கு அழகு.
புதுசா ஒரு யூடியூப் சேனல் வந்துட்டு, அது நம்ம அம்பாசமுத்திரத்து உச்சி மாகாளியம்மன் கோயிலோட யூடியூப் சேனல்.
அப்படியா? அப்படியா?
என்ன கோயிலேருந்து வாங்கி கொடுத்தது.
வச்சு விடு, வச்சு விடுங்க பாப்பா. சரி.
அப்படி
ஆமா.
அப்படி ரிஷிமுக வண்ணனும் இரத்தக்கண்ணி பெண்குடானவளும்
விஸ்வகா ரத்தக்கண்ணி பெண்கொடியும்.
கொண்டவனும் தெய்வீகமாக குணமுடனே ஆண்டு வருகிறார்கள்.
ஓ, வீட்டில் வீட்டுக்காரரும் வீட்டம்மாவும் நல்லா ஆண்டு வராங்க.
இப்போ நீங்களும் உங்க அம்மாவும் எப்படி வருவீங்க?
எப்ப நானே என் வீட்டுக்காரியே உனக்கு தெரியுமா உங்க அம்மா பத்தி?
ஆமா,
வில்லடிச்சுட்டு போனோம்னா அந்த தாங்கு தாங்குவா இல்லையா?
எப்படி?
அடேங்கப்பா, பையன் கொண்டு கீழே வைக்க விட மாட்டா.
ஏன்
பையன் கையில இருந்து கீழே வாங்கி வச்சு உங்களுக்கு என்ன போட்டு தரேன், டீ போட்டு தரட்டா, வெடி போட்டு தரட்டா, சாப்பாடு தரட்டா, குடிக்கீங்களா, என்ன பண்ணுதீங்கன்னா அப்படி ஒரு கவனிப்பு கவனிப்பு.
ஏன் அப்படி ஒரு கவனிப்பு நான் ஒரு நாளும் பார்க்கலையே.
ஓ, அப்ப நீ வீட்டில் இல்லாத நேரத்தில் கவனிச்சிருப்பா.
அப்படியா? அதாவது அந்த கவனிப்பு எதுக்குன்னு சொன்னா, வில்லு முடிச்சுட்டு போகும்போது ரூபா கட்டோட போவீங்க, பைசா வாங்குறதுக்கு அந்த பேக் வாங்குறது
சரி. ஓ, பைசா வாங்க. ஆ, அப்போ உண்மையான மரியாதை இல்லை என் மேல.
உண்மையான மரியாதை. பைசா காண காலியானதுக்கு அப்புறம் அந்த மரியாதை கிடைக்கான்னு பார்ப்போமே.
ஓ, பணத்துக்காக தான் உங்க அம்மா பையன் வந்து அந்த தாங்கு தாங்குதான்.
எல்லார் வீட்லயும் அதான் நடக்குது.
சரி.
அப்போ ஒரு வீட்டுல கணவன் மனைவின்னு சொன்னா ஒருவர் சொல்லை கேட்டு ஒருவர் ஒற்றுமையாக வாழ வேண்டும்.
ஓ, மனைவி சொல்றதை கணவன் கேட்கணும், கணவன் சொல்றதை மனைவி கேட்கணும்.
ஆமா, இப்ப பூவும் நாரும் சேர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
சரி. அழகா இருக்கும்.
அழகா மணக்கும்.
சரி
அதே போலவே இந்த ரிஷிமுகா வண்ணனும் இரத்தக்கண்ணி பெண்குணாலும் ஆண்டு வருகிறார்கள்.
சரி.
அப்படி ஆண்டு வரும் பொழுதே
ஆண்டு வருங்காலத்தில்
அவர்களுக்கு என்னென்ன சொத்துக்கள்லாம் இருக்கிறது தெரியுமா?
என்ன என்ன செல்வங்கள் எல்லாம் இருக்கு தாயி?
அங்கே ஆடு இருக்கும் மாடு, ஆடு இருக்கும் மாடு, அடுத்து மெத்த வீடு, சொத்து இருக்க சுகமே, சொத்து இருக்க அங்கே சொந்த பந்தம்,
மாடு இருக்கு, மாடு இருக்கு, இருக்கு, சுகம் இருக்கு, சுகம் இருக்கு, அதிகம் உண்டு,
அங்கே சொத்து இருக்க சுகமே, சொந்த பந்தம் அதிகம் உண்டு.
சுகம் இருக்கு, அதிகம் உண்டு, குறைவும் இல்லை,
போனாலே தாழ்வுமே பாக்கியத்தை தாழ்வுமே, நான் ஜெயோடு உஞ்சையோ நலமுடனே ஆண்டு வார ஆண்டு வரும் நாளையில மன வருத்தம் இருக்குவே.
தாழ்வும் இல்லை, ஜெயோடும்
பன்னிரண்டு வருட காலம் பன்னிரண்டு யா பாலகனும். அப்ப இந்த ஆதி பாதாளத்தை ஆண்டு வரக்கூடிய
ஆதி பாதாளம் என உலகத்தை ஆண்டு வரக்கூடிய
ரிஷிமுகா வண்ணனுக்கும் இரத்தக்கண்ணி பெண்குடனுக்கும் ஆடு இருக்கு மாடு இருக்கு அடுக்கு மெத்தை வீடு இருக்கு,
என்ன என்னதாயி சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, சொந்த பந்தங்கள் எல்லாம் இருக்கு.
ஏகப்பட்ட சொந்த பந்தம் நம்மள மாதிரி.
சரி சரி.
ஆமா, அப்படி ஆடு மாடு சொத்து சுகம் என்னதான் இருந்துட்டாலும் மனம் முடிந்த நாள் முதலாய் ஒரு மன வருத்தமானது இருக்கிறது.
ஆ இருந்தாலும் இருந்தாலும் என்ன மன வருத்தம், என்ன மன வருத்தம், என்ன?
அதாவது எவ்வளவுதான் நம்ம ஆடு மாடு சொத்து சுகம் எல்லாம் வச்சிருந்தாலும்,
ஏகப்பட்ட சேலை நீங்க பீரோ நிறைய வச்சிருந்தாலும் சரி
ஆமா, அப்ப அந்த ஆடு மாடு சொத்து சுகத்தை எல்லாம் ஆளுவதற்கு ஒரு பிள்ளை செல்வமானது வேண்டும்.
சரி, ஓ குழந்தை செல்வம் வர்றது வேணும்.
அப்ப அந்த குழந்தை செல்வம் இருந்தா தானே இந்த ஆடு ஆள முடியும், மாடு ஆள முடியும்.
ஓ உலகத்திலே பெரிய செல்வம் அப்ப பிள்ளை செல்வம் தான்.
ஆமா, அதுக்குதான் சொல்லுவாங்க, கனியிலே சிறந்த கனி என்ன கனி?
சரி, என்ன கனி?
என்ன கனி?
மாங்கனி.
மாங்கனியா?
ஆமா, எங்க மைனி மாங்கனி.
உங்க மைனி மாங்கனியா?
மைனி பேரு மாங்கனி.
ஆ, அப்படியா?
எனக்கு பிடிச்ச கனி அந்த ஒரு கனி தான். ஆமா,
ம மைனியை பிடிச்சிருக்குன்னு சொன்னா என்ன செய்ய?
ஆ, வேற என்ன வேற கனி?
ஆ, அதாவது கனியிலே சிறந்த கனி என்ன கனின்னு சொன்னா
ஆ,
சரி, ஓ அதுதான் பிள்ளை கனி, மதலை கனி.
அதுதான் பிள்ளைக்கனி, மதலைக்கனி.
சரி
எவ்வளவுதான் நம்ம சொத்து சுகம் கொடுத்து என்னத்தினாலும் வாங்கிடலாம், ஒரு பிள்ளை வாங்க முடியுமா?
சரி, ஒரு குழந்தைய வாங்க முடியுமா? வாங்கினாலும் அந்த பிள்ளை பிரயோஜனப்படுமா?
பிரயோஜனப்படுமா?
சரி, ஆ
அப்போ செல்வத்திலே சிறந்த செல்வம் என்ன செல்வம் என்றால் அதுவும் பிள்ளை செல்வம் தான்.
அது என்ன செல்வம்? பிள்ளை செல்வம்.
அப்படி இந்த ரிஷிமுகா மன்னனுக்கும் இரத்தக்கண்ணி வெண்குடனவளுக்கும் மனமுடிந்த நாள் முதலாய் பன்னிரண்டு வருடகாலமாக பிள்ளை செல்வம் இல்லை.
சரி, குழந்தை செல்வமானதே இல்லை.
உடனே பார்த்தால் இந்த இரத்தக்கண்ணி பெண்குடனவள் ரிஷிமுகா மன்னனிடம், இரத்தக்கண்ணி பெண்கொடியானவள் பிள்ளை இல்லா கவலையதை எப்படி சொல்லி புலம்புகிறாள் தெரியுமா?
சரி, ஆமா, என்ன என்னம்மா கவலையை எப்படி அம்மா சொல்லி புலம்புகிறார்?
மன்னவனை என் கனவா, யா மன்னவனை என் கனவா, யா மதிப்புடைய சீமா, யா ஆடு இருந்து என்ன செய்யா, யா மாடு இருந்து என்ன செய்யா, யா பிள்ளை இல்ல கவலையா, ஐயா பிள்ளை இல்ல கவலையா, எனக்கு பெருங்கவலை துவானுதை.
ஐயா முதல்ல எல்லா கவலையா எனக்கு மனக்க வேலை தோணுது ஐயா. யா பிள்ளை பெற்று எடுப்பதும் நான் பெருமையோடு வாழ்வதும் யா பிள்ளை எல்லா சாதமும் எனக்கு திருவாக தெரியும் ஐயா. இந்த முதல எல்லா சாதமும் இந்த முதல எல்லா சாதமும் எனக்கு மருந்தாக தோணுதை. அப்படி ரிஷிமுக வண்ணனிடம் இரட்டக்கண்ணி பெண்குடியானவள் அழுது புலம்புகிறார்.
சரி, அழுது புலம்புகிறான்.
மன்னவா என் கனவா, நம்ம ஆடு இருந்து என்ன செய்ய, மாடு இருந்து என்ன செய்ய, சொத்து இருந்து என்ன செய்ய, சுகம் இருந்து என்ன செய்ய, ஏந்தி எடுப்பதற்கு நமக்கு ஒரு ஏந்து பிள்ளை இல்லையே.
என்ன என்ன என்ன? சரி, என்ன செய்ய? சில பேர் ஆம்பளை பிள்ளைக்கு ஆசைப்படுவாங்க, சில பேர் பெண் குழந்தைக்கு ஆசைப்படுவாங்க.
சரி,
நானும் ஆம்பளை பிள்ளைக்கு தான் ஆசைப்பட்டேன்.
ஆ
அடுத்து பாப்பா அடுத்து பாப்பான்னு சொல்லி மூணாவது ஆம்பளை பிள்ளை பிறகுன்னு நினைச்சேன். நீ வந்து பிறந்துட்ட.
அப்படியா?
ஆமா,
மூணாவது ஆம்பளை பிள்ளை பிறந்தா என்ன பாடுபட்டிருப்பே தெரியுமா?
ஆம்பளை பையன் பிறந்திருந்தான்னு சொன்னா என்னை பைக்கில் வச்சு எங்க வேணாலும் கூப்பிட்டு போவான்.
எங்க கொண்டு போவான்?
அப்பா சாப்பிடுங்கப்பா சாப்பிடுங்கப்பான்னு ஹோட்டலில் கொண்டு விட்டு சாப்பிட சொல்லுவான்.
சரி,
காப்பி வேணா என் காப்பியை வேணான்னு எனக்கு வாயில கொடுத்து குடிக்க சொல்லுவான்.
அதாவது அந்த பைக்ல எதுக்கு கூட்டு போறான்னு சொன்னா, இவர் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் செலவழிச்சு அந்த ஒரு பைக் வாங்கி கொடுப்பாரு.
எதுக்கு கூப்பிட்டு போறான்? சரி,
அப்ப அந்த பைக்கை வாங்கி கொடுத்துருக்காருன்னு சொல்லி ஒரு நாலு நாள் கூட்டிட்டு அலைவான்.
ஓஹோ,
எப்ப வாங்க அங்க போவோம், உங்களை எங்க கூட்டு போகணுமா கூட்டு போறேன், ஆமா ஆத்துக்கு கூட்டு போறேன்னு சொல்லி ஒரு நாலு நாளைக்கு கூட்டிட்டு போவான்.
சரி, ஆ சரி சரி,
நாலு நாள் கழிச்சதுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஐயாவுக்கு கிடுகிடுன்னு காய்ச்சல் நடுங்குதுன்னு வச்சுக்கோங்க.
என்ன பண்ணுவான்? சரி,
ஏல எனக்கு கா கிடுகிடுகிடுன்னு நடுங்குதுல, ஏ அப்ப பல்லு வெளில வந்துடுறாங்க.
இல்லை அப்பாவை அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போல.
ஆ சரியா
ஆ
என்ன ஆஸ்பத்திரி ஒரு ரெண்டு மாத்திரை
அப்படின்னு இந்த ஐயா சொ
சரி,
வாங்கி போட்டு பாடு.
அப்படி சொல்லுதாருன்னு வச்சுக்கோமே.
என்ன செய்வான் பையன்?
அப்ப அவன் சொல்லுவான், ஆமா உன்னைய கூட்டிட்டு போறதுதான் நான் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பைக் வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ இல்லை, நான் தானே உனக்கு நான் குழுவை விற்று உனக்கு நான் பைக் வாங்கி தந்தேன்.
ஆ நீ வாங்கி தருவ, அதுக்குன்னு உன் சௌரியத்துக்கு நான் அங்க கூட்டிட்டு போவையும் நான் எங்க கூட்டிட்டு போவையும் வாங்கி வச்சிருக்கேன், கூட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லுவான்.
சரி, ஆ அப்படி கூட்டு போக முடியும் அப்பாவை? சரி, ஓ ஆம்பளை பையனா அவனை இளைஞர்.
அப்ப அவசரத்துக்கு உதவுறதுதான் பிள்ளை.
ஓஹோ, அப்ப நீ ஆம்பளை பையனுக்கு பேரு பெண் குழந்தையா நீங்க பிறந்திருக்கீங்க, என்ன காப்பாத்திருக்கீங்க?
அம்மா ஏன் காப்பாத்தமையா இருக்குப்போ?
ஆம்பளை பிள்ளை பெத்த வீட்டுல எவ்வளவு கஷ்டப்படுதான்னு அவங்கள்ட்ட கேளுங்களேன்.
காப்பாத்திடுவார். அப்படியா?
வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கணும்.
ஆம்பளை பையன் பெற்றவங்க
எங்க என்னத்தை இழுத்துட்டு வரானோ, என்ன செய்வானோ, யார்கிட்ட போய் ஆதரவாது கேட்கவோ
அங்க மாதிரி வருவார், நம்ம நினைச்சா வருவாரு.
அப்படின்னு யோசனை வாரிக்கிட்டு இருக்கோம்.
சரி,
அப்போ ஒரு பிள்ளை செல்வம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அது ஆணா இருந்தாலும் பரவாயில்ல, பெண்ணா இருந்தாலும் பரவாயில்ல,
ஆமா, சரி. எந்த பிள்ளையும் நம்மளை காப்பாற்றுமானா ஒரு பிள்ளையும் காப்பாற்றாது.
ஒரு பிள்ளையும் காப்பாற்று.
ஆம்பளை பையனை பெற்று வளர்த்து படிக்க வச்சு ஒரு பிள்ளையை கல்யாணம் பண்ணி வச்சா ஆம்பளை பையன் மனைவி கையை பிடிச்ச உடனே பெற்ற தாயையும் தகப்பனையும் மறந்துடுவான்.
ஆ சரி சரி.
தாய்க்கு உடம்பு சரியில்லைன்னா என்னன்னு கேட்க மாட்டான்.
ஆ
பெண்ணு கொடுத்த மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா பைக்கில் பின்னால வச்சு வாங்கத்தா போவோம்.
ஆ வாங்க போவோம்.
இல்லை நானும் அப்படி கூட்டு போறேன்ல.
அப்படியா?
ஆமா, அப்படி பண்ணுதான். சரி, பெண் குழந்தை தான் உங்களை காப்பாற்றணும்னு நினைச்சா பெண் குழந்தைய கட்டி நல்லா வளர்த்து படிக்க வச்சு கட்டி கொடுத்தீங்கன்னு வைங்க.
சரி. ஆ ஆ சரி.
தாய் கழுத்துல காத்துல மூக்குல நகை இருந்தா வாரத்துல ஒரு நாளைக்கு எங்க அம்மையை பார்த்துட்டு வரேன், எங்க அம்மையை பார்த்துட்டு வரேன்.
ஆ அப்படியா? சரி.
பெரிய ஆள் பத்து பைசாக்கு வழி இல்லாம இருக்குன்னு வைங்க, ரெண்டு கவரிங் மீனை கழுத்துல போட்டுக்கணும் வைங்க.
ஆ ஆ சரி
மாசத்துல ஒரு நாளைக்கு வருவா. வாசல்ல நின்றுட்டு கடிக்க முடியாத கார கார சேவை காய்ச்சலாம் எங்கேருந்து போட்டுட்டு மைனி அம்மாவை பார்த்துக்கிடுங்க, அவ வேலைக்கு போயிருக்காவோ பிள்ளை ஸ்கூலுக்கு போயிருக்கு, நான் போயிட்டு வரேன்.
சரி. ஆ ஆமா, அப்படியாவது நாங்க பார்க்க வரோம்ல.
நடக்கா நடக்கலையா?
இந்த ஆம்பளை பையன் அப்படி செய்வானாக்கும் எறும்பரிச்சு கிடந்தாலும் எட்டி பார்க்க மாட்டான்.
அப்படியா? ஏன் செய்யணும்னா எறும்பரிச்சு இருந்தாலும் எட்டி போக முடியாதோ?
நாங்களாவது அங்க நடந்து உருண்டு பிறண்டு வாரோம்ல, இவன் பக்கத்துல இருந்தா அவங்கள எட்டி பார்க்க மாட்டான்.
சரி,
அப்ப எந்த பிள்ளையுமே அப்படித்தான் இருக்கும்.
ஓஹோ, சரி.
ஆமா, அதே போலவே இந்த ரிஷிமுக மன்னனுக்கும் ரத்தக்கண்ணி பெண்குடியானவளுக்கும் மனமுடிந்த நாள் முதலாய் பன்னிரண்டு வருடகாலமாக பிள்ளை செல்வம் இல்லை.
பெண்கொடியான விளக்கம். சரி,
உடனே பார்த்தான் ரிஷிமுகன், அம்மா ரத்தக்கண்ணியே, நமக்கு பிள்ளை செல்வம் வேணும் என்றால் பகவானை நினைக்க வேண்டும், பாரதமும் செய்ய வேண்டும், ஈசனை நினைக்க வேண்டும், இருந்து தவம் செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லிய ரத்தக்கண்ணியே பெண்களிடத்துல எப்படி சொல்லுகிறாள் தெரியுமா?
என்னம்மா என்ன என்ன நினைக்கணும் நினைக்கணும். சரி, செய்ய வேண்டும். ஆமா, எப்படி அம்மா சொல்கின்ற?
எடிய மரத்தாக்க அடிய மரத்தாக்க ஏ என்னுடைய வார்த்தையாலே இந்த ஆண்டவனை நினைத்து வந்தால், அம்மா நினைத்து நமக்கு அழகு பிள்ளை கிடைக்கும் அம்மா, நமக்கு அழகு பிள்ளை கிடைக்கும் அம்மா.
நினைத்து வந்தா வந்தா கிடைக்கும் அம்மா, கிடைக்கும் அம்மா, கிடைக்கும் அம்மா, கிடைக்கும் அம்மா. ஆண்டவனை நினைத்து வந்தா ரத்த கண்ணி
இந்த ஈசனையும் நினைத்து
நினைத்து வந்தா
ஏந்தும் வெள்ளை கிடைக்குமா?
அம்மா கிடைக்கும் அம்மா.
இந்த ஆண்டவனை நினைத்து வந்தார்.
வந்தா நினைத்து வந்தா வந்தா கிடைக்கும் அம்மா, கிடைக்கும் அம்மா, அந்த கிடைக்கும் அம்மா, கிடைக்கும் அம்மா.
அம்மா நினைத்து நமக்கு ஆண் குழந்தை கிடைக்கும் அம்மா, நமக்கு ஆண் குழந்தை கிடைக்கும்.
ஆண்டவனை நினைத்து வந்தா.
அப்படி ரிஷிமுகா மன்னன் ரத்தக்கண்ணி பெண்களிடத்திலே சொல்கிறார், அடியே ரத்தக்கண்ணி பெண்கொடியே, நமக்கு ஆண்டவனை நினைத்து வந்தால் நமக்கு அழகு பிள்ளை கிடைக்கும் அம்மா.
சரி, என்னமா சொல்றீங்க? என்ன என்ன என்ன? ஓ, ஆண்டவனை நினைச்சு வந்தா குழந்தை கிடைக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா, இந்த ஈஸ்வரனை நினைத்து வந்தால் நமக்கு ஏந்த பிள்ளையானது கிடைக்கும் அம்மா.
சரி, கிடைக்கும் கிடைக்கும்.
இந்த பகவானை நினைத்து வந்தால் நமக்கு பாலச்செல்வம் கிடைக்கும் அம்மா.
சரி, ஆமா,
அப்படி என்று சொல்லி இந்த ரிஷிமுகா மன்னனானவன் ஆண்டவனை தான் நினைத்து அருந்தவசு செய்து வருகிறார்.
சரி, என்ன?
அப்படி செய்து வரும் பொழுது இந்த வண்டுமா ரிஷிமுன் என்பவர் ஆண்டவனை தான் நினைத்து எப்படி தவம் இருக்கிறார் தெரியுமா?
ஆமா, எப்படி அம்மா தவம் இருக்கின்ற?
அங்கே ஆண்டவனை தான் நினை ஆண்டவனை தான் நினை வண்டுமா ரிஷி என்பவர் பகவானை தான் நினை பாரதவம் செய்துவார்.
நினைத்து நினைத்து நினைத்து
ஈசனையும் தான் நினை ஈசனையும் ஏ இருந்ததோ ஏ ஈசனையும் தான் நினை இருந்ததாவோ செய்துவாரா.
நினைத்து
பகவானை தான் நினை பாரதாவோ செய்துவாரா. பன்னிரண்டு வருட காலம் பாரதாவோ செய்துவாரா. ஆண்டவனும் இருந்து வரும் ஆரியானை கண்ணதில ஒரு நாள் ஒரு பொழுது பகவானாக இருக்க வேண்டும் என்பதாக மனதில் எண்ணி பகவானை தான் நினைத்து பகவானை இங்கே பாரதவோ. அப்படி இந்த வண்டுமா ரிஷி என்பவர் ஆண்டவனை தான் நினைத்து அருந்தவசு செய்து வருகிறார்.
சரி.